அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் அவினாசி பக்கத்தில் உள்ள கைகாட்டிப்புதூரில். என்ன விஷயம்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை. சமீபத்தில் கதறல் ஆடியோ வெளியிட்டு தற்கொலை செய்து கொண்ட நம்ம ரிதன்யாவை பற்றினது. rithanya ஆரம்பித்து நடத்திட்டு இருந்த ஒரு கிரியேஷன், ஒரு ஃபேஷன் டிசைனிங் கிளாஸஸ் தான் இது. அந்த அறைக்குள்ளே தான் நம்ம வந்திருக்கோம். எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, rithanya வந்து ஒரு அப்பாவி பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து பெருசாக ஒன்றும் தெரியாது, அவங்க வந்து ஒரு கட்டுப்பெட்டியாக வளர்த்திட்டாங்க, அவங்களுக்கு வந்து நவீனம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களில் வந்து அவ்வளோ பெரிய ஈடுபாடு கிடையாது, ஒரு கிராமத்து பொண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. ஒரு ஃபேஷன் டிசைனிங் பண்ணி பெண்களுக்கு இப்படி ஒரு பயிற்சி கொடுத்து இது ஒரு தனி ஒரு இதாகவே நடத்திட்டு இருந்திருக்காங்க. அப்படிப்பட்டவங்க கல்யாணத்துக்கு பின்னாடி இந்த ஃபேஷன் டிசைனிங் கிளாஸ் எல்லாம் நிறுத்தியிருக்காங்க. இதை முதன் முறையாக அவங்க இறந்த பின்னாடி நமக்காக என்னோடய வேண்டுகோளுக்கு பின்னாடி அதை திறந்து காட்டினாங்க. பார்க்கும்போதே மனசு கசிய வைக்குது. இப்படி ஒரு ஆர்வத்தோட, அதாவது நம்மக்கிட்ட வந்து அந்த கல்யாண வீடியோக்களை பார்த்தோம், கல்யாண ஃபோட்டோக்களை பார்த்தோம், அதுக்கு பின்னாடி அந்த பொண்ணு இறக்கும்போது அந்த கதறலான அந்த ஆடியோவை கேட்டோம். இதெல்லாம் ஒரு மனசை தைக்கிறத விட கூடுதல் தைப்பை வந்து இன்றைக்கி இந்த அலுவலகம், இந்த டிசைனிங் சென்டர் வந்து நம்மளுக்கு ஏற்படுத்துது. அதைத்தான் உங்களுக்கு விளக்குற விதமாக இன்னும் சொல்லப்போனால், அந்த பொண்ணுக்கிட்ட 3 சிம் கார்டு இருந்ததுங்கிறாங்க. அந்த 3 சிம் கார்டில் ஒரு சிம் கார்டு வந்து அவங்க வீட்டுக்காரர்கிட்டவோ அல்லது அவங்க அப்பா கிட்டவோ பேசுனதா ஒரு கதை சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து எல்லாத்துக்கிட்ட பேசிகிட்டு இருந்ததாகவும், 2 சிம் கார்டு தவிர ரகசியமாக ஒரு சிம் கார்டு வச்சுருந்தா வேற ஆப்போசிட் தரப்பில் சில பேர் வந்து மீடியாவில் கசி விடுறாங்க. அப்படி 3 சிம் கார்டு எதுக்காக வச்சுருந்தாங்க அப்படிங்கிறத விளக்குற விதமாகவும் நான் இந்த விஷயத்துக்குள்ளே வந்திருக்கேன். ஒரு சிம் கார்டு வந்து கவின் கூட பேசுறதுக்காகவே வச்சுருந்துருக்காங்க, அதாவது கணவர் கூட பேசுறதுக்கு. இன்னொரு சிம் கார்டு வந்து உற்றார் உறவினர் அப்பா உட்பட எல்லாத்துக்கும் பேசுறதுக்கு வச்சுருக்காங்க. இன்னொரு சிம் கார்டு, அந்த 3வது சிம் கார்டு எதுக்குன்னா, இந்த ரியா கிரியேஷன்ஸில் பணிவு, அதாவது அந்த ட்ரைனிங் எடுக்கக்கூடிய பொண்ணுங்களுக்காக, அது சார்ந்த மக்களுக்காக அந்த எண்ணெய் வச்சுருந்துருக்காங்களே ஒழிய இதில் ஒரு பெரிய மர்மமெல்லாம் எதுவும் இல்லை. அந்த விஷயத்தை விளக்கிறதுக்காகத்தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன். வாங்க எங்கூட சேர்ந்து ரிதன்யாவுடைய அந்த ஃபேஷன் டிசைனிங் அந்த அலுவலகத்தை கொஞ்சம் சுற்றி பார்ப்போம். திருப்பூர் மாவட்டம் அவினாசி கைகாட்டிப்புதூரைச் சேர்ந்தவர்கள் அண்ணாதுரை ஜெயசுதா தம்பதிகள். இவர்களின் மகள் rithanya, வயது 26. 40 நாட்களுக்கு முன்பு கணவன் கவின்குமார், மாமியார் மாமனார் ஈஸ்வரமூர்த்தி சித்ராதேவி ஆகியோர் டார்ச்சர் காரணமாக தற்கொலை செய்து கொள்வதாக ஆடியோவில் பேசி ரெக்கார்ட் செய்து தந்தைக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டு விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டார் அவர்.
rithanya இறந்தபோது பதிவு செய்யப்பட்ட சுமார் 12 நிமிட கதறல் ஆடியோ வாய்ஸ் வலைத்தளங்களில் வைரலாகி தமிழகமெங்கும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதன் பின்னணியில் ரிதன்யாவின் கணவர், மாமியார், மாமனார் ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இன்றைக்கு rithanya இறந்து 40 நாட்கள் கடந்த நிலையில் சிறை சென்றவர்கள் ஜாமீனில் கூட வர முடியவில்லை. அதற்கு காரணம் ரிதன்யாவிற்கு 500 பவுன் நகைகள் டௌரியாக சொல்லப்பட்ட நிலையில் 300 சவரன்களே போட்டனர். அதையும் பெரும்பாலும் தன் தாய் வீட்டில் வைத்துவிட்டு சொற்ப நகையே போட்டுக்கொண்டு புகுந்த வீடு rithanya வந்ததாகவும், அதற்கு ஒரு பக்கம் கணவன் குடும்பத்தார் டார்ச்சர் செய்ததாகவும், தவிர கணவன் கவின்குமார் ரிதன்யாவை இயற்கைக்கு மாறான முறையில் வன்புணர்வுக்கு உட்படுத்தி உடல் ரீதியாக துன்புறுத்தியதாகவும், அந்த சித்திரவதைகள் தாழ முடியாமலேயே தன் மகள் தற்கொலை செய்து கொண்டதாகவும் ரிதன்யாவின் பெற்றோர் மற்றும் நெருங்கிய உறவினர்கள் போலீஸ் மற்றும் RTO விசாரணையின் போது புகார் தெரிவித்துள்ளனர். ஆனால் போலீஸ் தரப்பு கவின்குமார் குடும்பத்தினர் மீது தற்கொலைக்கு தூண்டுதல் வழக்கு பிரிவில் மட்டும் FIR பதிவு செய்திருப்பதாகவும், வரதட்சணை கொடுமை, பாலியல் வன்புணர்வு, பெண் வன்கொடுமை சட்டப்பிரிவுகள் பயன்படுத்தப்படவில்லை என்றும் ரிதன்யாவின் பெற்றோர் தொடர்ந்து உள்ளூர் போலீஸ் முதல் காவல்துறை DGP அலுவலகம் வரை புகார் கொடுத்தனர். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி முதல் முதல்வரின் தனிப்பிரிவு வரையிலும் இப்புகார்கள் நீண்டுள்ளன. மேலும் ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை இந்த குளறுபடிகளை எல்லாம் சுட்டிக்காட்டி நீதிமன்றங்களில் இன்ட்ரீம் பெட்டிஷன் போட்டு தன் தரப்பு வாதத்தை வைத்துள்ளார். இதன் பின்னணியில் திருப்பூர் முதன்மை நீதிமன்றத்தில் கவின்குமார், சித்ராதேவி, ஈஸ்வரமூர்த்தி ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் அப்பீல் மனு விசாரணை 14/8/2025 தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நடந்த விசாரணையில் இவ்வழக்கில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், தடயவியல் சோதனை ரிப்போர்ட் உள்ளிட்ட பல விஷயங்களில் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பி போலீஸ் தரப்பில் விளக்கம் கேட்டுள்ளார் நீதியரசர் நிர்மல்குமார். இந்த நிலையில்தான் rithanya குறித்த ஆடியோ வீடியோக்கள் தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில், மீடியாக்களில் வைரலாகி கொண்டே வருகிறது. ரிதன்யாவிற்கு நீதி வேண்டும் என்று ஜஸ்டிஸ் ஃபார் rithanya என்கிற கோஷங்கள் அதில் நிறையவே ஒலிக்கிறது. அதே சமயம் சில யூடியூப் வலைத்தளங்களில் rithanya பற்றியும் அவர் பெற்றோர் குறித்தும் அவதூறு கருத்துக்களும் இஷ்டம்போல் ஆளாளுக்கு பேசியும் வருகின்றனர். இது எல்லாமே எதிர்தரப்பு இறந்து போன ரிதன்யாவிற்கு எதிராக போடும் அபாண்ட பழி. அதையெல்லாம் துடைத்தெறிந்து நீதி கிடைக்கும் வரை விடாது போராடுவேன் என சூளுரைத்து இயங்கி வருகிறார் ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை. இது பற்றிய பல்வேறு செய்திகளை நாம் ஏற்கனவே நமது யூடியூபில் வெளியிட்டுள்ளோம். rithanya திருமணமாகி 15 நாட்கள் தனது உறவுக்கார 12 வயது சிறுவனை தன் புகுந்த வீட்டிலேயே வைத்திருந்தார் என்றொரு அவதூறு கருத்துக்கு நாம் rithanya தரப்பில் அப்படி இல்லை என்பதையும் பேசி விளக்கமளித்திருந்தோம்.
தொடர்ந்து ரிதன்யாவுடன் பள்ளியில் படித்த மாணவர்களின் பெயர்களை தேடிப்பிடித்து அவருடன் போனில் பேசியது, திருமணத்திற்கு வந்தார்களா என்று வைத்து அவருடன் தொடர்பு படுத்தி அவதூறு கிளப்ப முயன்றது ஒரு கூட்டம். அதை பற்றிய rithanya தரப்பு செய்தியும் வெளியிட்டோம். rithanya கன்னிகழியாதவர், கவின்குமாரால் பாலியல் டார்ச்சர் செய்யப்படவில்லை, அதற்கான மருத்துவ பரிசோதனை அறிக்கை வந்துவிட்டது என்றொரு ஆதாரப்பூர்வமில்லாத புகாரை சிலர் வெளியிட, அதற்கும் எதிரான விஷயங்களை rithanya பெற்றோரிடம் பேசி வெளியிட்டோம். இதில் முக்கியமாக ரிதன்யாவிடம் 3 செல்போன்கள் இருந்தன. அதில் ஒன்று உறவுக்காரர்களிடம், மற்றொன்றில் அவர் தந்தையுடனும் பேசுவதை வழக்கமாக வைத்திருந்தார். மூன்றாவதாக உள்ள செல்போன் மிகவும் ரகசியமானது. அதை யாருக்காக பயன்படுத்தினார், அதில் உள்ள மர்மங்கள் வெளிவந்தாலே rithanya எப்படிப்பட்டவர், கவின்குமார் தரப்பு நிரபராதி என்று தெரிந்துவிடும் என்றெல்லாம் இட்டுக்கட்டின சில வலைத்தளங்கள். அந்த மூணாவது செல்போன் எதற்காக என்று rithanya பெற்றோரிடம் கேட்டபோது, ஒரு செல்போன் அப்பா அம்மா சொந்தக்காரர்களிடம் பேசுவதற்கு வைத்திருந்தார். இன்னொரு செல்போன் திருமணம் ஃபிக்ஸ் ஆனவுடன் கவின்குமாருடன் பேசுவதற்காக மட்டுமே என வைத்திருந்தார். மூன்றாவது செல்போன் அவர் தொழிலுக்காக பயன்படுத்தியது. 1.5 வருடங்களாக rithanya தான் கற்ற ஃபேஷன் டிசைனிங்கை மற்ற பெண்களுக்கு சொல்லித்தர ஒரு ட்ரைனிங் சென்டரை தன் வீட்டருகே நடத்தி வந்தார். அதில் நிறைய பெண்கள் 2 மாத பயிற்சி பெற்று தம் வீட்டிலேயே ஃபேஷன் டிசைனிங் ஒர்க் செய்து வருகின்றனர். அவர்களுடன் பேசுவதற்காகவும் அந்த தொழிலுக்கு மெட்டீரியல் வாங்குவதற்கு வர்த்தகர்களுடன் தொடர்பில் இருப்பதற்காகவும் தான் அந்த செல்போனை வைத்திருந்தார். அதில் தான் இப்போது பெரிய மர்மங்கள் இருப்பது போல் சிலர் பேசி வருகின்றனர் என்று பெற்றோர் தரப்பில் வேதனை பொங்க தெரிவித்தனர். rithanya அந்த ட்ரைனிங் சென்டர் நடத்துவதை திருமணத்திற்கு ஒரு மாதம் முன்பே நிறுத்திவிட்டாராம். அதற்கு காரணம் கவின்குமார் தான் என்கின்றனர் அவரின் உறவுக்காரர்கள். திருமணம் முடிந்த பின்பு அந்த ட்ரைனிங் சென்டரை நடத்துமாறு கணவர் குடும்பம் வற்புறுத்தி வந்த நிலையில், அது அப்பாவின் சம்பாத்தியத்தில் உருவான சொந்த கட்டிடம், அதை எதிர்காலத்தில் தனக்கு எழுதி வைக்க நிர்பந்திக்கவே தொடர்ந்து அதை நடத்தச் சொல்கின்றனர் கவின் குடும்பத்தார். எனவேதான் அதை நடத்தவே கூடாது என்று வைராக்கியமாக திருமணமாகி இறக்கும் வரை 78 நாட்களாக பூட்டியே வைத்திருந்தாராம் rithanya. கிட்டத்தட்ட 4 மாதங்களாக பூட்டப்பட்டு கிடக்கும் அந்த ட்ரைனிங் சென்டரை இப்போது rithanya இறந்த பின்பும் கூட யாரும் போய் திறக்கவில்லை. நாம் திறந்து பார்க்கலாமா என்று கேட்டபோது தாராளமாக சென்று பாருங்கள் என்று தன் நண்பர் ஒருவரிடம் சாவியை கொடுத்து என்னை அனுப்பி வைத்தார் ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை. அவினாசி பேருந்து நிலையத்திலிருந்து சேலம் செல்லும் சாலையில் சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது அந்த கட்டிடம். அண்டர் கிரவுண்ட் தளம் உட்பட 5 தளம் கொண்ட அடுக்குமாடி கட்டிடம். முதல் தளத்தில் ஒரு பகுதியில் நெடிய அறை, உள்ளே 2 அறைகள். முன்புறம் தொங்கிய ரிதன்யாவிற்கு கண்ணீர் அஞ்சலி பேனரை விலக்கிவிட்டு சட்டர் கதவை திறந்தார் உடன் வந்தவர்.
அடுத்து ஒரு கண்ணாடி கதவு. அதை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தால் அலுவலகத்திற்குள் டேபிள், சேர்கள், சிங்கர் தையல் மிஷின், ரவிக்கை, சுடிதார் உள்ளிட்ட பெண்கள் ஆடைகளுக்கான டிசைன் மாடல்கள், பெரியதொரு சாய்பாபா படம், சிறிய அளவில் சாமி படங்கள், ஊதுபத்தி, கற்பூரம் கொளுத்தி அணைந்த சுவடுகளுடன் திருநீறு, குங்குமத்தட்டு இத்தியாதி பொருள்கள் எல்லாமே நேர்த்தியாக வைத்தது வைத்தபடி அதனதன் இடத்தில். எல்லாவற்றிலும் இறந்து போன ரிதன்யாவின் முகமே நமக்கு தெரிந்தது. திரும்பின பக்கமெல்லாம் கடைசியாக rithanya பேசிய வாட்ஸ்அப் அனுப்பின விசம்புள் குரலே ஒலிப்பது போல் இருந்தது. நாம் இதை ஆராய்ந்து கொண்டிருந்த வேளை எதேச்சையாக இங்கே ரிதன்யாவிடம் ட்ரைனிங் எடுத்த பெண்மணி ஒருவர் வந்தார். அவரிடம் பேசினோம். உங்க பேர் என்ன?
என் பேர் வித்யா.
வித்யா. இங்க வந்து வித்யா.
வித்யா. ஆ.
இங்க வந்து எப்ப கிளாஸ் படிச்சீங்க?
நான் 6 மாதத்துக்கு முன்னாடி வந்தேன்.
6 மாசம்.
ஆ.
ஓஹோ, 6 மாசத்துக்கு முன்னாடி படிச்சீங்க. 2 மாசம் கோர்ஸ் இல்லையா?
ஆமாங்க.
ஓ, 2 மாசம் கோர்ஸ். இப்போ இது எதுக்காக படிக்க வந்தீங்க முதல்ல?
ப்ளவுஸில் ஆரி போடுறது.
அந்த டிசைன் பண்றது இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க.
அது பேர் என்னது?
ஆரி கிளாஸ்.
இப்போ இந்த டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா இந்த விஷயங்க?
ஆ, தெரியும்.
இது என்னது இந்த தாஜ்மஹால் இதெல்லாம் இருக்கு?
இது இது செயின் ஸ்டிச்சுங்க, இது ஃபில்லிங்கு, இது செயின் ஸ்டிச்சு. இதெல்லாம் அழகுபடுத்துறதுக்கு வேண்டி.
ஓ, இது செஞ்சது யாரு?
இது ஜமுக்கி, இதெல்லாம் rithanya தான் செஞ்சது.
ரிதன்யாவே பண்ணுதா? ஓஹோ. இதே மாதிரி இதுங்க, இது என்னது?
அதுவும் rithanya பண்ணதான். இது செயின் ஸ்டிச்சிங்.
ஓஹோ, இதுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேர் இருக்கா?
ஆமாங்க.
இது
இது காசு, இது பீட்ஸ் ஒர்க்கு, இது த்ரெட் ஒர்க்கு.
இப்போ இதெல்லாம் நீங்க பண்றீங்களா? இப்போ வீட்டுல இருந்து பண்றீங்களா?
ஆமாங்க.
ஓஹோ. இது
இது அதே தான்.
இப்போ இதெல்லாம் என்ன ஜாக்கெட்ல வைக்கிற டிசைனா இல்லை வேற எதுலையும் வைப்பாங்களா?
ஆமாம். எதில் வேணாலும் விற்கலாம்.
ஓஹோ, சுடிதாரு இது எல்லா இதுலையும் பண்ணலாம் இல்லையா?
ஆ, எதில் வேணாலும்.
இது வரும்போது இதை வந்து கிளாஸ் எப்படி எடுப்பாங்க அவங்க? இது முதல்ல இதுல இருந்து ஆரம்பிப்பாங்களா?
ஆமாம், ஃபஸ்ட்டு இதுலேருந்து ஆரம்பிப்பாங்க.
என்ன என்ன சொல்லுவாங்க இதுல? என்ன சொல்லி கொடுக்கணும் இதுல?
இது இது செயின் ஸ்டிச் ஃபஸ்ட்டு சொல்லுவாள்.
சரி.
அப்புறம் அது வந்து ஒவ்வொரு ஷேப்பாக சொல்லணும்.
ஓஹோ.
அதுக்கப்புறம் இது, அப்புறம் ஒவ்வொரு பீட்ஸு, ஜமுக்கி, இந்த காசு இதெல்லாம் வச்சு ஒவ்வொரு ஸ்டிச் வரும்.
ஓ, இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகுது? இதுக்கு மட்டுமே?
இதுக்கு மட்டுமே எப்படியும் லீவ் எடுக்காமல் வந்தால் எப்படியும் ஒரு 2 மாதத்துக்குள்ளே முடிச்சிடலாம்.
ஓ, 2 மாசத்துல இது ஃபுல்லா தெரிஞ்சாவே போதும் இல்லையா?
ம். இதுலேயும் பேசிக்கு, அட்வான்ஸு அந்த மாதிரி லெவல் இருக்குது.
ஓஹோ. இதுக்குள்ள என்னெல்லாம் இருக்குது கொஞ்சம் காட்டுங்க. இப்போ நீங்க சிங்கர் மிஷின்ல வச்சு பண்ணுவீங்களா? எல்லாத்துக்கும் சொல்லி கொடுப்பாங்களா?
இது மிஷின் ஒர்க்கெல்லாம் அவ சொல்ல மாட்டான்,
அப்படியா? இந்த டிசைன் மட்டும்தான்.
டிசைன் மட்டும்தான்.
நீங்க வரும்போது எத்தனை பொண்ணு படிச்சுட்டு இருந்தாங்க?
நாங்கள் வரும்போது ஒரு 8 பேர் பக்கம் இருப்போம்.
காலையில எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு போறது?
நாங்கள் 10:30க்கு வருவோங்க.
சரி.
சாயந்தரம் 4 மணிக்கு தான் போவோம்.
அப்படியா?
ஒரு சிலர் மதியத்துக்கு போயிடுவாங்க.
ஓஹோ ஓஹோ.
எங்களுக்கு வீடு பக்கங்காட்டிக்கு 4 மணி வரைக்கும்.
அப்படி எத்தனை என்னென்ன இங்க வந்து 10:30 மணிலிருந்து.
ஆன்லைன்லேயும் எடுப்பா அவ கிளாஸு.
ஓஹோ, எப்படி பழகிறதுக்கெல்லாம் நல்ல சுபாவம், எப்படி பழகுவா அப்படிங்க?
ஆ, நல்லா ஹெல்பிங் மைண்ட் இருக்குங்க அவளுக்கு.
அப்படிங்களா?
ஆமாங்க.
எந்த மாதிரி எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்க அப்படி?
ஃபீஸில் கொஞ்சம் கம்மி பண்ணுவா.
அப்படியா?
ஆமாம்
சரி சரி. ரொம்ப சாய்பாபா பக்தரா?
ஆமாம், எல்லா சாமியுமே கும்பிடுவா அவ.
ஓஹோ. இதுக்குள்ள இருக்கிற இதுலெல்லாம் என்ன பண்ணுவீங்க? இது பொம்மை செஞ்சு வச்சிருக்காங்க.
அதெல்லாம் அவ செஞ்சது தாங்க.
அப்படியா?
ம்.
இது வந்து உங்களுக்கு கிளாஸுக்காக காட்டுறதுக்காக வச்சதா?
ஆமாங்க.
எப்படி துரு துருன்னு இருப்பாங்களா எப்படிங்க?
ஒரு நிமிஷம் கம்முன்னு இருக்க மாட்டான். ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே தான் இருப்பாள்.
இப்போ திருமணத்துக்கு பின்னாடி இதை நிறுத்திட்டாங்க இல்லையா? நீங்க
திருமணத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நிறுத்திட்டான்.
ஏதாவது உங்க கூட அதுக்கப்புறம் பேசுனாங்களா?
இல்லைங்க.
இல்லை, தொடர்பே இல்லை.
இல்லைங்க.
எது எத்தனை பொண்ணுங்க கத்திருப்பாங்க இதுல?
ஒரு 20 பேர்த்துக்கு மேலே இருப்பாங்க.
இந்த மிஷின் எதுக்காக?
இது அவ யூஸ்க்காக வச்சுருக்காங்க.
ஓஹோ, இது நீங்களே இதை ஃபிக்ஸ் பண்ண மாட்டீங்க.
சுடிதார் ஸ்டிச் பண்ணுவா. ஆஹா, இல்லைங்க.
இது இதெல்லாம்
இதெல்லாம் கட்டிங் போட்டிருக்கு.
இது நீங்க தான் பண்ணுவீங்க. நீங்கெல்லாம் பண்ணுவீங்களா? உங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்போம்.
இல்லை, அவ மட்டும்தான் இந்த ஏரியாவுக்கு வருவா, நாங்கள் வர மாட்டோம்.
உங்களுக்கு வர்றதில்லை.
இல்லைங்க.
ஒரு இந்த டிசைனிங் மட்டும்தான்.
ஆமாம்,
இந்த பாசி இதெல்லாம் நீங்க வாங்கிட்டு வந்துடணுமா இல்லை அவங்களே பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்களா?
அவளே காசு கொடுத்துருவாங்க.
இப்போ இது கற்றுக்கிட்டது மூலமாக உங்களுக்கு என்ன பலாபலன் கிடைச்சது? இப்போ எந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ளவுஸ் ஆரி ஒர்க் போட்டிருக்குறோம்.
ஆரி ஒர்க்குனா இந்த பாசி எல்லாம் கோர்க்கிறது இது போட்டுட்டு இருக்கிறீங்க.
அதுதான் ப்ளவுஸ். ஆமாங்க. ம் ம்.
இதன் மூலமாக ஓரளவுக்கு ஒரு
நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அவள் போட்டு கொடுத்த ப்ளவுஸே எடுத்துகிட்டு வந்திருப்பேன் நான்.
அப்படியா? சரி சரி சரி. அதான் இது மாதிரி போட்டிருக்காங்களா?
ஆமாம்
அது அந்த படத்தில் இருக்கு அதானே?
ஆமாங்க.
இப்போ எத்தனை பொண்ணுங்க உங்க மாதிரி ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க?
அதான் ஒரு 20 பேர்த்துக்கு மேலே எடுத்துருப்பாங்க.
20 பேர். இப்போ உங்க வீட்டுக்காரர் இதை பத்தி என்ன ஃபீல் பண்றாரு? 2 குழந்தைங்க இருக்குது நீங்க, ஒன்று +2 படிக்குது, ஒன்று 4வது படிக்குது.
ஆமாங்க. நாலாவது.
அதுக்கப்புறம் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்துட்டு இதை வந்து கத்துக்கணும்னு எதுக்கு ஆசைப்பட்டீங்க?
நம்ம யூஸ்க்காகன்ட்டு தான். பொண்ணுக்கு ரெண்டு இருக்குது மெயினாக.
சரி,
சரி, வெளியில் கொடுக்க போகிறதுக்கு நாமளே போட்டுக்கலாம்.
இப்போ வெளியிலேருந்து ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா அதுக்கு நீங்க வந்து இந்த டிசைன் எல்லாம் போட்டு கொடுப்பீங்க இல்லையா?
ஆமாங்க. வெளியில் ஒரு ப்ளவுஸ்க்கே நார்மலாக போனாவே 1000 ரூபா, 1000 ரூபாய்க்கு மேலே வருது.
சரி,
சரி நாமளே போட்டுக்கலாம்ல அப்படின்ட்டு தான்
இப்போ நீங்க பண்ணிட்டீங்க இல்லையா? பண்ண பிறகு இப்போ எல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்களா? நிறைய பேர் பழகின பிறகு வருது.
அப்படியே வருது.
ஆனா நீங்க செய்வீங்கன்னு
நான் உள்ளே இருக்கிறங்காட்டிக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தால் கொண்டு வருவாங்க.
மற்றபடி சொல்லி கொடுக்குறதெல்லாம் நல்லா சொல்லி கொடுத்துருக்கோம்.
ஆ
இப்போ இந்த பொண்ணு இறந்த போது உங்களுக்கு எப்படி மனநிலை இருந்து என்ன மாதிரி சொன்னாங்க? வீட்டுக்கு போனீங்களா?
ஆமாங்க, போனாங்க. அதை நம்பவே முடியல என்னால்.
இல்லை, ஒரு சூசைட் பண்ணிக்கக்கூடிய மனநிலை இருக்கிற பொண்ணா தெரியல இல்லையா?
ஆமாங்க.
எங்களுக்கே தெரியல.
ஆமாங்க.
அவ்வளோ தைரியமான பொண்ணு இல்லைங்களா?
ஆமாங்க.
இன்னும் நிறைய விவரங்கள் சொன்னார் அந்த பெண்மணி. அவர் சொல்வது எல்லாம் மனதை கசிப்பதாகவே இருந்தது. தொடர்ந்து இந்த ரிதன்யாவின் ஃபேஷன் டிசைனிங் ட்ரைனிங் குறித்து அவரின் நெருங்கிய உறவுக்காரர்களிடம் பேசினோம். Rithanya BSc Coimbatore Ramakrishna arts and science காலேஜில் படிச்சிருக்காரு. தொடர்ந்து எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிருஷ்ணம்மாள் பெண்கள் கல்லூரியில் படித்தார். அது முடிஞ்சும் அவர் சும்மா இருக்கலை. ஃபேஷன் டிசைனிங் 1 இயர் கோர்ஸ் ஒன்று படிக்கிறதுக்கு கோயம்புத்தூருக்கு போயிட்டு வந்தார். அது மட்டும் இல்லை, குக்கிங் கிளாஸு, ஃபுட்டிங் கிளாஸ், அதாவது பேக்கரி ஐட்டம் செய்வது, அழகு கலைக்கான பியூட்டிஷியன் எல்லாம் படித்து டெரகோட்டா டிசைன் போடுறது, அதாவது ஜுவல்லரிக்கு டிசைன் கற்றுத்தருவது, அதையும் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து வந்திருக்காரு. இப்படி மட்டும் 30க்கும் மேற்பட்ட பெண்கள் 6 மாதங்களில் கற்று இங்கே வீட்லேயே இப்போது சொந்தமாக தொழில் செஞ்சு வர்றாங்க. அதில் மாதத்துக்கு 4 பேரை எளிய பெண்களை தேர்ந்தெடுத்து ட்ரைனிங்கிற்கு 5000 மட்டுமே பெற்று வந்திருக்கிறார். மற்றவருக்கு 2 மாதத்திற்கு 9000 ரூபாய். ஒரு பெண் கணவர் வருமானம் இல்லை, குடித்துவிட்டு ஏக டார்ச்சர். முதலில் 5000 பேசி அட்வான்ஸ் எதுவும் பெறாமல் 2 மாதம் வகுப்புகள் சொல்லிக் கொடுத்துள்ளார். அவரால் ரூபாய் 2000 மட்டுமே பிறகு தர முடிந்துள்ளது. வகுப்புகள் முடிந்து சொந்தமாக பாடுபட்டு பிறகு 3 மாதம் கழித்துத்தான் ரூபாய் 2000 கொண்டு வந்து தந்துள்ளார். மீதி ரூபாய் 1000மும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாராம் rithanya. அதேபோல் தன்னிடம் வந்த ஏழை பெண் ரூபாய் 4000 கொடுத்துவிட்டு கிளாஸுக்கு வந்துள்ளார். அவரின் மூத்த மகன் ஏதோ பிரச்சனையில் தற்கொலைக்கு முயற்சி செய்து விஷமருந்தி விட்டான். அந்த பெண் தலைதலையாய் அடித்துவிட்டு ஓடிவர உடனடியாக தன் அப்பாவுக்கு போன் செய்து வரவழைத்த rithanya ஜிஹெச்சில் அப்பையனை சேர்த்து காப்பாற்றியதோடு அந்த பெண்ணின் மருத்துவ செலவுக்கும் ரூபாய் 5000 தந்துள்ளார். அதை அந்த பெண் திருப்பி தர முன்வந்தபோது வேண்டாம் என்று மறுதளித்து விட்டாராம். இப்படி தன் மகனை காப்பாற்றிய rithanya விஷம் குடித்து இறந்த நிலையில் என் மகனை காப்பாற்றிய பெண்ணை எங்களால் காப்பாற்ற முடியவில்லையே என வந்து ரிதன்யாவின் உடலை பார்த்து தலைதலையாய் அடித்து கொண்டு அழுதாராம். இதையெல்லாம் ரிதன்யாவின் உறவினர்கள் சொல்லும்போது நமக்கே ஒரு கணம் மனம் வெம்பியது. இப்படி தனித்தன்மைகளுடன் ஒரு தொழில் முனைவோராக, மற்றவர்க்கும் வழிகாட்டியாக, தொழில் வழிகாட்டியாக வாழ்ந்திருந்த பெண்ணா தற்கொலை செய்து கொண்டது என்று நம்மாலேயே நம்ப முடியவில்லை. அந்த அளவுக்கு அவருக்கு என்னதான் மன அழுத்தத்தை கொடுத்தது புகுந்த வீடு என்ற கேள்வி தொடர்ந்து நமக்குள் எழுந்தபடியே இருந்தது. அவர் தந்தையிடம் பேசினோம். அவளுக்கு யாரும் சம்பாதிச்சு போட வேண்டியதில்லைங்க, அவள் 10 பேருக்கு தொழில் செஞ்சு கொடுத்து காப்பாற்றுவா. தான் கட்டிய கணவரை கூட அப்படி அலுவலகத்தில் உட்கார வச்சுட்டு சம்பாதிச்சு போடக்கூடிய ஆற்றல் மிக்கவர் rithanya. அப்படிப்பட்டவருடன் வாழ்க்கை நடத்த ஒரு ஆண்மகனுக்கு துப்பில்லைன்னா நம்ம என்னத்தை சொல்ல என்று வெம்பியவர் எனக்கு அவளோட ட்ரைனிங் சென்டர் திறந்து பார்க்குற சக்தியெல்லாம் இல்லைங்க. அதில் ஒவ்வொரு பொருட்களும் அவளின் நினைவை காட்டி ஒரு வழி செஞ்சிடும். எனவே தான் அது போட்டியே கிடக்கட்டும்னு விட்டுட்டேன். அதை நம்ம வாடகைக்கு விட்டால் மாதம் 10-20,000 வாடகை வரும் தான். அப்படி செய்கிற எண்ணமெல்லாம் நமக்கு இல்லை. அவர் நினைவால் அவரிடம் ட்ரைனிங் பெற்ற வறுமை வாய்ப்பட்ட 4 பெண்களை பொறுப்பில் அமர்த்தி ஏழை எளிய பெண்களுக்கு அவர் கொடுத்த பயிற்சியே இலவசமாக கொடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். அவளோட ஆத்மா அதில் குளிரும் என்பது நம்பிக்கை. எல்லாம் காலம் விட்டபடி என்று சொல்லி சிறுபிள்ளை போல அழ ஆரம்பித்து விட்டார். அவரிடம் விடைபெற்று வெளியில் வந்தோம். ஆயினும் மனதில் வெறுமை கப்பி கிடந்தது. இவ்வளவுதானா வாழ்க்கை? எழும் கேள்விக்குள் சூழும் இருள். மனதில் நிறைகிறது கணம். அதில் முழுமையாய் நிரம்பியது அந்த ட்ரைனிங் சென்டரும் ரிதன்யாவின் உருவமும் அவர் கடைசியாக வெளியிட்ட விசும்பல் குரல் ஆடியோவும்.